அரை மணி நேரத்தில் ஒரு ஹெல்த்தியான மீல் ப்ரிப்பேர் பண்ணுறதா இன்றைக்கி விலாகுங்க. இன்றைக்கி இதில் பீன்ஸ் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், ரசம், அதுக்கப்புறமா உப்பு பருப்பு தான் செய்ய போகிறோம். உப்பு பருப்பு செய்கிறதுக்கு ஒரு 15 நிமிஷம் பருப்பை வேக வச்சுருங்க. பீன்ஸு வெண்டைக்காய் கட் பண்ணிக்கோங்க, சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு ஊற வச்சதை குக்கரில் சேர்த்து இதனோட கொஞ்சமாக விளக்கெண்ணெய், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருங்க. பீன்ஸை ஒரு கப்பில் வச்சு இதுக்குள்ளேயே வைக்கிறீங்கனாலும் வச்சுக்கலாம். நல்லா மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா உள்ளே பருப்பு போகாத இருக்கும். ஆனால் நான் எடுத்துகிட்டு தனியாக தான் வச்சேன். ரசத்துக்கு ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு குக்கரை ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம 15 to 20 minutes பருப்பை வேக வச்சுருக்கிறத ஊற வச்சுருக்கிறதுனால அது வந்துட்டு சீக்கிரமாக வெந்துடும். அடுத்தது சாப்பாட்டுக்கு தண்ணி வச்சிடலாம். நான் வந்து சாப்பாடு வடித்து தான் செய்வேன், அதனால் குண்டால தண்ணி வச்சுட்டேன். அது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம பீன்ஸ் எல்லாமே போட்டு வச்சிடலாம். அடுத்தது நம்ம குக்கரில் அதுதான் வைக்க போகிறோம். இப்போ ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளேயே பருப்பு வெந்துடும். அது வெயிட் விடுறதுக்கு ஒரு 3 நிமிஷம் ஆகும். 10 நிமிஷம் தான் பருப்பு வேகிறதுக்கான டைம். தக்காளி தனியாக எடுத்து வச்சுட்டு இதை நல்லா மசிச்சு விட்டுருங்க. மசிச்சு விட்டதுக்கு அப்புறமா உப்பு பருப்பு தான் செய்ய போகிறோம் இல்லைங்களா? இந்த உப்பு பருப்புக்கு நம்ம தேவையான அளவு ஜீரகம், அதுக்கப்புறமா பூண்டு, வரமிளகாய் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் உப்பு பருப்பு உங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். பருப்பு ஒரு சட்டியில் ஊற்றி வச்சுருங்க. சின்னதாக இருக்கிறனால அதில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸை மூடி போட்டு ஸ்டீம் தான் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம விசில் விட போகிறதில்ல, அதனால இதுவுமே 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். உப்பு பருப்புக்கு அரைச்சிடலாமா? ஒரு ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் ஜீரகம், 4லேருந்து 5 பல்லு பூண்டு, வரமிளகாய் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை வந்து பருப்போடு சேர்த்துருங்க. நான் கருவேப்பிலை வந்து காஞ்ச கருவேப்பிலை வச்சுருக்கேன், அது சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பச்சை கருவேப்பிலை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு பருப்போடு சேர்த்து கலந்து வச்சுருங்க. தாளிக்கிறப்போ ஒரு கொதி விட்டு ஆஃப் பண்ணிடலாம். நான் இந்த ஸ்டேஜில் உப்பும் சேர்த்துருவேங்க பருப்புக்கு. ஏன்னா 2 தடவை மாற்றி மாற்றி போட்டுட்டு இருந்தால் அளவு அதிகமாக போயிடுறதுனால. அரிசி போட்டது வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை வடித்து எடுத்துடலாம். அதுக்குள்ளே பீன்ஸுமே வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப நம்மளுக்கு டைமும் சேவ் ஆகும், அதே சமயம் நம்ம சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். என்ன செய்கிறதுன்னு முடிவு பண்ணி வச்சுட்டோம்னாவே ஈஸியாக குக்கிங் முடிஞ்சிடும். இப்போ எல்லாமே நம்ம அடுப்பில் வச்சுட்டு தாளித்து விடுறது மட்டும்தான் வேலை. பருப்பு வச்சுருங்க. பருப்பு வச்சதுக்கப்புறமா இதனோட நம்ம தாளித்து கொட்டிடலாம். அதுக்குள்ளே ரசத்துக்கும் அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் மிளகு தூக்கலாக வச்சு தான் ரசம் வச்சுருக்கேங்க. அது பசங்களுக்கு சளி இருக்கிறனால. உங்களுக்கு நீங்கள் வீட்டில் ரசப்பொடி அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அதையே கூட போட்டுக்கலாம்.
தேவையான அளவு ஜீரகம், மிளகு, வரமல்லி போட்டுட்டு கருவேப்பிலை, பூண்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ரசத்தை கரைச்சி அதோடு சேர்த்து எடுத்து வச்சுருங்க. ரசம் பருப்பு ரசங்கிறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு ரசத்துக்கு பருப்பு, புளி, தக்காளி மூணையுமே கரைச்சிக்கணும். கரைச்சதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துட்டு தாளித்து விட்டுறலாம். இப்போ பருப்பு கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு தாளிச்சிடலாம். தாளிக்கிற கரண்டியை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டுருங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இது மூணு சேர்த்துட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கிட்டு டேரெக்டாக பருப்போடு சேர்த்துருங்க. இப்போ உப்பு பருப்பு ரெடி ஆயிரும். ரொம்பவே சிம்பிள், ஆனாலும் ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் உப்பு பருப்பு எப்படி செய்வீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். பருப்பை தாளித்து விட்டு கீழே எடுத்து வச்சுட்டு அடுத்து ரசத்தை தாளிச்சிடலாம். ரசம் சிம்பிள், எல்லாம் கரைச்சி வச்சுருக்கனால தாளித்து விட்டால் மட்டும் போதுங்க. ரசத்தை தாளிக்கிறதுக்கு வாணலியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள், கட்டி பெருங்காயம் இருந்தால் அப்படியே போட்டுக்கோங்க, வரமிளகாய், இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்கிற ரசம் ஊற்றி நுரைச்சி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கலந்துக்கலாம். அடுத்தது வெண்டைக்காய் பொரியலுக்கு வெண்டைக்காயை வாணலியில் சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். உப்பு போட்டு நல்லா வணக்குங்க. இந்த மாதிரி வணக்கிறப்ப அதில் வந்துட்டு எந்த விதமான வளவளப்பும் இல்லாத போயிடும். ரொம்பவே வெண்டைக்காய் எல்லாம் ட்ரை ஆயிரும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ரசமும் ரெடி ஆயிடுச்சுங்க. ரசத்தை எடுத்து பாத்திரத்தில் ஊற்றி தனியாக எடுத்து வச்சிடலாம். ரசம் எப்போவுமே நுரைச்சி வந்தால் போதும், கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்த ரெசிபி பீன்ஸ் பொரியல். கடகடகடன்னு செஞ்சிடலாம். அதுக்குள்ளே சாப்பாடும் கஞ்சி வடிஞ்சிருச்சு. அதை எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுட்டு இதையும் நம்ம ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். பர்ஃபெக்டாக வெந்திருக்குது. ரொம்ப உதிரி உதிரியாகவும் இல்லை, ரொம்ப வேகாமையும் இல்லை. வெண்டைக்காய் பொரியல் நல்லா வெண்டைக்காய் வணங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சிலர் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்குவீங்க, வேணும்னா அப்படி கூட செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா அதை வணக்கி விட்டதுக்கப்புறமா இதை மூடி போட்டு மூடி வச்சுருங்க. பர்ஃபெக்டாக குக் ஆகி வந்துடும். பீன்ஸ் பொரியல் செய்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. அப்போ தான் பீன்ஸ் பொரியல் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு வணக்கினதுக்கப்புறமா இதனோட வேக வச்சிருக்கிற பீன்ஸ், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள், இது வந்து ஆப்ஷனல், வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ இதுக்கு தேங்காய் போடணும் இல்லைங்களா? அதுக்கு மிக்சி ஜாரில் தேங்காய் சில்லுகளை எடுத்துட்டு ஒரு ஓட்டு ஓட்டி சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அதையும் எடுத்து தனியாக வச்சாச்சு. சிம்பிளான பொரியல் செய்கிறதுக்கு பதிலாக நீங்கள் பெரிய வாழைத்தண்டு இந்த மாதிரி செய்கிறீங்கனாலும் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. பீன்ஸை அப்பப்போ அப்படி கிளறி விட்டுட்டு கடைசியாக தேங்காய் துருவல் சேர்த்துருங்க.
நான் எப்போவுமே இந்த மாதிரி பல்லு பல்லாக எடுத்துகிட்டு மிக்சியில் ஒரே ஒரு பல்ஸ் மோடில் பல்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்குவேன். நீங்கள் துருவி வச்சுட்டு சேர்த்துறீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தேவையான அளவு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கிறப்ப நம்ம சேர்த்துனோம்னா வணங்குறதுக்கு லேட் ஆகும். இப்போ பீன்ஸ் பொரியலும் ரெடி. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரத்தில் நம்ம காயெல்லாம் கட் பண்ணி வச்சிங்கன்னா அருமையான லஞ்ச் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப பதட்டமோ பரபரப்போ இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காய் பொரியல், பீன்ஸ் பொரியல் எல்லாமே ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சு லஞ்சையே நான் முடிச்சுட்டேங்க. நீங்கள் இந்த மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணுவீங்களா? நீங்கள் எந்த மாதிரி செய்வீங்க? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பீன்ஸ் பொரியலையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். அதே மாதிரி சாப்பாட்டை ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். ஏன்னா நான் மதியம் தான் சாப்பிட போகிறோம் இல்லைங்களா, அதனால் சூடு ஆறிருங்கிறதுனால. ரசம், பொரியல், காய், தயிர், மதிய லஞ்ச் பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி அவசரமான காலத்தில் செய்யணுன்னா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ரெசிபி ஈஸியாக இருந்தாலும் ஹார்டாக இருந்தாலும் சீக்கிரமே செஞ்சிடலாம். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.